இந்த நிகழ்ச்சியானது நம் படை வீரர்கள், முப்படை சொல்லுவோம், முப்படை வீரர்களும் நமது நாட்டை, நமது நாட்டுக்காக, நமக்காக நாமெல்லாம் ஒரு அமைதியான, ஒரு நிம்மதியான, ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு அனைத்து எல்கைகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கிற அனைத்து வீரர்களும் நிறைவு நினைவு கூறும் பொருட்டு, முக்கியமாக கார்கில் போரின் போது பணியில் ஈடுபட்ட அந்த உயிரிழந்த மற்றும் பிற இன்னல்களை உற்ற பணியாளர்கள், அதாவது வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நாம் அனைவரும் இங்கு குழுமியிருக்கிறோம்.
தொடர்ந்து அவருடைய அடிப்படை உரிமையை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு இராணுவ வீரன் என்றைக்கு உடுப்பணிந்து அட்டஸ்டேஷன் எடுத்துக்கொள்கின்றாரோ அன்றைய தினத்திலிருந்து இந்த நாட்டுக்காக தன் உயிரையே எந்த நேரமும் கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன் என்று உறுதிமொழி எடுப்பதோடு மட்டுமின்றி அவருடைய அடிப்படை உரிமைகளை இந்த தேசத்துக்காக சரண்டர் பண்ணக்கூடிய ஒரு நாளாகும். இராணுவத்தில் அட்டஸ்டேஷன் என்பது வேறு ஏதும் இல்லை. அப்படி உரிமை எடுத்தவர்களை தன்னுடைய அடிப்படை உரிமையை ஒப்படைத்து விட்டார்கள் என்பதற்காக அவர்கள் மைனஸ் நாற்பது டிகிரியில் ஒரு மனிதனை வாழ வைப்பது அநியாயம். நாம் இருவருமே உன்னாட்டு இராணுவத்தாரும் சரி எந்நாட்டு இராணுவத்தாரும் மிகுந்த குளிர் இருக்கும்போது நம்முடைய இராணுவத்தை குளிர் இல்லாத பிரதேசத்துக்கு கொண்டு செல்வோம் என்று ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அந்த ஒப்பந்தத்தின் பயனாக கார்கில் பகுதியில் இருந்த இராணுவம் மற்ற முகாம்களுக்கு சென்று விட்டது, குளிர் குறைவாக உள்ள பகுதிகளுக்கு. அப்படிப்பட்ட பகுதியில் மே மாத இறுதியில் இராணுவம் அந்த எல்ஓசிக்கு வந்து அடைய வேண்டும் என்பது ஒப்பந்தத்தினுடைய சரத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒப்பந்தம். அதை மீறி பாகிஸ்தான் இராணுவம் ஜெனரல் முஷாரப் தன்னுடைய படைகளை குளிரை பற்றி, மே மாதம் என்பது கொஞ்சம் குளிர் குறைந்துவிடும், தன்னுடைய படைகளை ஒப்பந்தத்துக்கு மாறாக இந்தியர்களுடைய போஸ்டுகளில் கொண்டு போய் நிறுத்திவிட்டார்கள். நமது இராணுவம் ஸ்ரீநகரிலிருந்து லடாக் பகுதி எனக்கூடிய பகுதிக்கு செல்லக்கூடிய, லடாக் பகுதி என்பது வந்து ஜம்மு காஷ்மீருடைய மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கை நாம் பாதுகாக்காவிட்டால் இந்தியாவினுடைய மொத்த ஒட்டுமொத்த பாதுகாப்பை நாம் இராணுவத்தை வைத்திருந்தே உபயோகம் இல்லை. அப்படிப்பட்ட இடம். அந்த இடத்திற்கு நாம் செல்லும் நேஷனல் ஹைவேஸ் ஒன் ஏ அந்த நெடுஞ்சாலையை முற்றிலுமாக துண்டித்துவிடும் நோக்கத்தில் பாகிஸ்தான் அந்த யுத்தத்தை கார்கிலில் ஆக்கிரமிப்பு செய்தார்கள். அல்லது ராஜஸ்தானில் இருப்பார்கள். இரவிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் லே அல்லது லடாக், சில்சர், சில்சர் கிளேசியர் அல்லது இந்த கார்கில் ஆகிய இடங்களுக்கு செல்லுகின்ற போது மைனஸ் டிகிரியாக இருக்கும். நீங்களெல்லாம் பொறியியல் கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள் உங்களுக்கு தெரியும், ஆறு ஆயிரம் ஆறாயிரம் அல்ல மூவாயிரம் அடி உயரத்துக்கு செல்லும் போது ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் குறைந்து கொண்டே வரும். பஞ்சாபிலோ அல்லது ஜம்மு அண்ட் காஷ்மீரிலோ பார்த்தீர்களே ஆனால் நான் சா குளிர்காலங்களில் சாதாரணமாக தரையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி வரை வெப்பநிலை செல்லும். அங்கிருந்து முப்பதாயிரம் அடி உயரத்திலே உயர செல்ல செல்ல கிட்டத்தட்ட மைனஸ் ஃபிஃப்டி டிகிரி, ஒரு மனிதன் வாழவே முடியாத ஒரு இடத்தில் இந்திய இராணுவ வீரர்கள் இந்த நாட்டை காப்பதற்காக.
நோக்கி முன்னேறியது. பாகிஸ்தான் பிடித்து வைத்திருந்த டைகர் மலை, ரொலோலிங் மலை, பத்ரா டாப், ஸ்ரீநகரிலே தேசிய நெடுஞ்சாலை தொடங்கி எல்லா இடங்களையும் இந்தியா மொத்தமாக கைப்பற்றியது. பாகிஸ்தான் இராணுவத்தை முழுமையாக விரட்டியடித்த பின்னர் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கார்கில் வெற்றி தினமாக அறிவிக்கப்பட்டது. கார்கில் யுத்தத்தில் நாம் ஐநூற்றி இருபத்தி ஏழு மா வீரர்களை இழந்து நம் நிலப்பகுதிகளை மீட்டெடுத்தோம். ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு இராணுவ வீரர்கள் இந்த யுத்தத்தில் படுகாயம் அடைந்தனர். பாகிஸ்தான் தரப்பில் எழுநூறு பேர் கொல்லப்பட்டனர். தமிழகத்தின் மேஜர் சரவணன் உள்ளிட்ட யுத்தத்தில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு பலர் விருதுகள் வழங்கப்பட்டு பெருமைப்படுத்தப்பட்டனர். கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்று இன்றுடன் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. கார்கில் போரில் வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்களுக்காகவும் போரில் பங்கேற்று வீரர்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் கார்கில் வெற்றி தினம் விஜய் திவாஸ் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. தனது உயிரை துச்சமென மதித்து போரிட்டு உயிர் நீத்த அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை. ஸோ நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற குறளுக்கிணங்க first my thanks to my dear students. யூஸ்வலாக இங்கே சொல்லி தான் அங்கே வரணும். பட் இருந்தாலும் நம்ம கெஸ்ட்டு சார் சொன்ன மாதிரி உங்கள் எக்ஸாம் டைம், உங்களோட ப்ரைம் டைம், அதில் ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு ஒரு everyone thank you. So first I thank our dean sir, தலைமை உரை இன்னைக்கு கொடுத்து ரெண்டு நாள் அவங்க சென்னை போயிட்டு இன்னைக்கு மார்னிங் தான் வந்தாங்க. And also bus travel, already health issue. இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களான்னு எங்களுக்கே ஒரு சந்தேகம் இருந்தது. காலையில் நானும் ஜெயந்தி மேடமும் கூட பேசிகிட்டு இருந்தோம். So with this all hurdles நீங்கள் வந்து இதை சிறப்பாக எங்களுக்கு பேசி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you. I thank our chief guest. Excellent speech. ரொம்ப சந்தோஷம் சார். எங்களுக்கு நிறைய விஷயங்கள் புதுசாக இருந்தது நீங்கள் சொன்னது. இந்த எல்ஓசி, எல்ஓசின்னா என்ன, எந்த இடத்துல ஃபென்சிங் போட்டிருப்பாங்க, எந்த இடத்துல ஃபென்சிங் போட்டிருக்க மாட்டாங்க, அப்புறம் சிம்லா அக்காடு, அப்புறம் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிறது ஒரு இராணுவ வீரருக்கு கிடையாது அப்படின்னு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப எனக்கு புது தகவலாக இருந்தது. அப்போ எந்த அளவுக்கு அவங்க ஒரு சிரமத்தில் தன்னை ஆட்படுத்திக்கிட்டு இந்த நாட்டுக்காக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அப்புறம் கொஞ்சம் டெக்னிக்கல் சைடும் நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்க. அந்த கே சிக்ஸ்டி, கே சிக்ஸ்டினா என்ன, கே ஃபிஃப்டினா என்ன. I think உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் கூகுள் பண்ணி பாருங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் கூகுளில் போய் காண்பதே அறிவு, அப்படிதானே? ரைட். ஸோ போய் பாருங்கள். சம் உங்களை யாரோ ஒருத்தருக்கு வந்து அது சம்மந்தமாக ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைச்சதுன்னா அதை வச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மேலே வர்றீங்கன்னா அதுதான் இந்த ப்ரோக்ராமோட ஒரு மாபெரும் வெற்றியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.